இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய topic water the elixir of life. இந்த ப்ரோஸோட கண்டினியூவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி பார்ட் ஒன் வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். இந்த ப்ரோஸ் பற்றி பார்க்கலாம். அந்த ரெயின்ஃபெட் டேங்கில் தண்ணி நிறைஞ்சு பார்க்கும்போது கண்களுக்கு அவ்வளோ அழகான காட்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நிச்சயமாக இந்த குளங்கள் ரொம்ப பெருசாக இருக்காது, ஆழம் கம்மியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு ஒரு சிறிய சாட்சி தான். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மணல் வந்து அங்கே படிஞ்சதுக்கான ஒரு எக்ஸாம்பிள். அந்த தண்ணியை பார்க்கும்போது வெளிச்சம் பார்த்தீங்கன்னா அதில் போகாது. ஏன் அப்படின்னா அது கலங்கலாக இருக்கும் அந்த தண்ணி, அதனுடைய அடிப்பகுதி நமக்கு தெரியாது. இந்த ரெயின்ஃபெட் டேங்க்ஸ் வந்து சவுத் இந்தியாவோட அக்ரிகல்ச்சருக்கு ரொம்பவே இம்பார்ட்டண்டான ஒரு ரோலாக இருக்குது. அதாவது விவசாயத்துக்கு ரொம்பவே வந்து ஒரு முக்கியமான ஒன்றா இருக்குது. சில டேங்க் வந்து நம்ம நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு பெருசாக இருக்குது. சில பெரிய ஏரிகளில் இந்த சூரியன் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்குள்ள மறையிறதும் அதுல இருந்து உதிக்கிறது இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப அழகா இருக்கும் அந்த காட்சி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நிலப்பரப்புகளில் இருக்கக்கூடிய இந்த தண்ணியை எப்படி கம்பேர் பண்றாங்க அப்படின்னா மனிதர்களுடைய முகத்துல இருக்கிற கண்கள் மாதிரி. எப்படி மனிதனுடைய முகத்துக்கு கண்கள் ரொம்ப முக்கியமோ அந்த மாதிரி இந்த தண்ணீரை கம்பேர் பண்றாங்க. ஸோ நேரத்தை பொறுத்து காலநிலை மாறுது அப்படின்னு சொல்றாங்க. காலையில சூரியன் உதிக்கும் போது ரொம்பவே பிரைட்டா, அதே மாதிரி சூரியன் மறையும் போது இருட்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி கம்பேர் பண்றாங்க. ஸோ இந்த தண்ணிக்கு இருக்கக்கூடிய ஆற்றல்ல முக்கியமான ஒண்ணு என்ன அப்படின்னா வண்டல் மண் வந்து அங்கங்க படியறது, இதைத்தான் சொல்றாங்க. ஏரி குளங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா ஆரிஜின் ஆஃப் the colour ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு ஒரு கலர்ல இருக்கும். சில இடங்கள்ல ஒரு ஒரு கலர் வந்து இருக்கும். சில இடத்துல சேறு மாதிரி ரெட்டா இருக்கும். ஒரு சில இடங்கள்ல கொஞ்சம் கருப்பா இருக்கலாம். அதே மாதிரி இன்னொரு சில இடங்கள்ல கிரீனா இருக்கலாம். இது எல்லாத்துக்கும் இதுதான் காரணம். இந்த தண்ணியோட கலர் எதை பொறுத்து மாறுது அப்படின்னா ஒரு ஒரு இடத்துல ஒவ்வொரு மாதிரியான மண் வந்து இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி மாறும். இதுல கேட்ச்மெண்ட் ஏரியா அப்படிங்கிறது நீர் போய் தேங்கக்கூடிய ரிசோர்ஸ் பிளேஸ். அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா கலர் வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ அது எப்போ நல்லா தெரியும் அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக ஃப்ளோ ஆகும்போது, தண்ணி அப்போதான் உள்ளே வருது அப்படிங்கும்போது தான் அந்த டைமில் கலர் வந்து தெரியும். தண்ணி கலங்களாக இருக்கும்போது தான் ஆர்ஜின் கலர் வந்து தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. வேகமாக ஓடி வரக்கூடிய தண்ணி வந்து நிறைய மண் துகள்களை வந்து எடுத்துட்டு வருது.
சம்டைம்ஸ் ஹெவி பார்ட்டிகல்ஸ் வந்து சின்ன சின்ன கற்களையும் கூட என்ன பண்ணிட்டு வருது அப்படின்னா அதையும் எடுத்துட்டு வருது. அதுல ஃபைனஸ்ட் பார்ட்டிகல்ஸ், ரொம்ப நைஸா இருக்கக்கூடிய சின்ன சின்ன துகள்கள் வந்து தண்ணியில மிதந்துட்டு வருது. அந்த பார்ட்டிகல்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன சின்னதா இருக்கும். அதே சமயம் அளவுல நிறையா இருக்கும். ஸோ இப்படித்தான் ஆற்றுப்படுகையில மண் வந்து சேருது. இந்த மண் துகள்களோட வர தண்ணி வந்து கடல்ல இருக்கிற உப்பு தண்ணியோட கலக்கும்போது ஒரு ரசாயன மாற்றம் வந்து ஏற்படுது அப்படின்னு சொல்றாங்க. அங்க வந்து ஒரு கெமிக்கல் சேஞ்ச் நடக்குது. இதை வந்து நம்ம எப்ப பார்க்க முடியும் அப்படின்னா நீராவி கப்பல் மூலமா போகும்போது அந்த தண்ணி ஆத்துல இருந்து போய் கடல்ல கலக்கும்போது அந்த சேஞ்ச் வந்து தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி என்ன சேஞ்ச் தெரியும் அப்படின்னா அந்த கலர் ஆஃப் the water செங்கலர் இல்லைன்னா ப்ரௌன் கலர்ல இருந்து அந்த தண்ணி வந்து டிஃப்ரெண்ட் ஷேட்ஸுக்கு மாறி அதுக்கப்புறம் ப்ளூ கலருக்கு வந்து மாறும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த கலர் பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் எல்லோ கலர், அதுக்கப்புறம் க்ரீன் கலர், ஸோ லாஸ்டா ப்ளூ கலர்ல வந்து சேஞ்ச் ஆகும். இதுல அலுவியல் ஏரியாஸ் அப்படிங்கிறது களிமண் எல்லாம் வந்து நிறைஞ்சு இருக்கக்கூடிய பிளேஸ் தான் வந்து அலுவியல் ஏரியாஸ் அப்படின்னு சொல்றாங்க. களிமண்ணெல்லாம் நிறைஞ்சு இருக்கிற பிளேஸ் எல்லாமே இப்படிதான் ஃபார்ம் ஆச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி அந்த ஏரியால இருக்கக்கூடிய வளங்கள் எல்லாமே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நீரோட்டம் அப்படிங்கிறது ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. எதுல அப்படின்னா புவியியல்ல ஏற்படக்கூடிய மாற்றங்கள்ல. ஃப்ளோ ஆஃப் வாட்டர் தான் என்ன பண்ணுது அப்படின்னா பாறையில இருக்கக்கூடிய மண் துகள்கள் எல்லாம் அடிச்சுட்டு வருது. பூமியில இருக்கக்கூடிய மண் எல்லாம் இப்படிதான் உருவாகுது. மண் உருவாக காரணமே இந்த ஃப்ளோ ஆஃப் வாட்டர் தான். எப்படி இந்த ஃப்ளோ ஆஃப் வாட்டர்ல இவ்வளோ யூஸ்ஃபுல்லா இருக்கோ அதே மாதிரி ஒரு அழிவுக்கான காரணமும் இந்த ஃப்ளோ ஆஃப் வாட்டர்னால இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அக்ரிகல்ச்சருக்கு பார்த்தீங்கன்னா முக்கியமா மண் வேணும். இந்த ஓவர்ஃப்ளோ வாட்டர்னால என்ன ஆகுது அப்படின்னா அந்த மண் எல்லாமே அடிச்சுட்டு போயிடுது. இந்த மண் அரிப்பை தடுக்காம இந்த ஃப்ளோ ஆஃப் வாட்டர் அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா பயங்கரமான ஒரு அழிவு வந்து ஏற்படும் இந்த கண்ட்ரிக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது மண் அரிப்பு வந்து ஒரு பெரும் தாக்கத்தை வந்து ஏற்படுத்துது. அதுலேயும் மற்ற கண்ட்ரியை விட இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறைய பகுதிகளில் வந்து இந்த மண் அரிப்பினுடைய தாக்கம் வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மண் அரிப்பை வந்து இதுக்கு வந்து ஒரு தகுந்த ஆய்வு நடத்தி இதற்கான சொல்யூஷனை வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. இந்த மண்ணரிப்பு பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்த படிநிலைகளில் இது நடந்துட்டே இருக்கு. ஸோ இயர்லி ஸ்டேஜில், அதாவது முன்காலத்துல எல்லாம் அதை சரியாக கவனிக்காம விட்டுட்டாங்க. லேட்டர் ஸ்டேஜில் பார்க்கும்போது மண் அரிப்புனால ஏற்படக்கூடிய அந்த பள்ளங்கள், குழிகள், ஸோ இதனால பார்த்தீங்க அப்படின்னா அக்ரிகல்ச்சர் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு இம்பாசிபிளான ஒன்றா இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மண்ணரிப்புக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சடனாக வந்து அதிக மழை வர்றது, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சரிவான நிலப்பகுதி, அதுக்கப்புறம் மரங்களை வந்து அழிக்கிறது, அதுக்கப்புறம் நிறைய குப்பை இதெல்லாம் வந்துட்டு நீரோட்டத்தில் அடிச்சுட்டு போகிறது. இந்த ஃப்ளோ ஆஃப் வாட்டரை வந்து நம்ம வந்து தடுக்கிறதுக்கு நம்ம வந்து எந்த ஒரு தடுப்பணைகளும் கட்டாமல் இருக்கிறது. ஸோ இதனால எல்லாம் மண்ணரிப்பு வந்து ஏற்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மண்ணரிப்பு தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து விலை மதிக்க முடியாத இந்த மண்ணை வந்து நம்ம இழக்க நேரிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட கண்டினியூவை பார்ட் த்ரீ வீடியோவில் பார்க்கலாம்.